வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் இறந்தப்ப வரல அண்ணன், ஒரு மாதம் கழிச்சு தான் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு நல்லா இருமா, எதுவாக இருந்தாலும் அண்ணன் நான் இருக்கேன்.
எங்கள் அண்ணான்றவர் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரிங்க. எங்கள் அண்ணா செய்கிற உதவி வந்து இப்போ நேற்று இல்லை, ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்காரு.
நலத்திட்ட உதவிகள் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டே இருப்பாங்க அண்ணன். அது வந்து முடிவே இருக்காது. ஒன்று முடிஞ்சா ஒன்று, ஒன்று முடிஞ்சா ஒன்று அப்படின்ற மாதிரி நலத்திட்ட உதவிகள் வந்து அடுத்து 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 செஞ்சுட்டு இருக்காங்க.
அவங்க ஜெயிக்கிறது தோக்குறது அவங்களோட முயற்சியே இல்லை. பட் மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஓடி வருகிறான்.
சுய உதவி குழுன்னு இல்லாமல பொதுப்படையா வந்து எல்லாருக்குமே நல்லது அவரு பண்றாரு. நல்லது.
தனசேகர் அவர்களால எந்த அளவுக்கு பெண்கள்லாம் அதிகமா பயனடைகிறாங்க?
நிறைய நிறைய பாதிக்கிறாங்க. நிறைய பேருக்கு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு சார்
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த மேடையில் கூட புடவை கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்துங்கன்னு உரிமையோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வை மிகுந்த சிரிப்போ சிறப்போடு வடிவமைத்து செய்து கொண்டிருக்கிறார்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
Thank you Dhanasekar அண்ணா.
படிப்பு செலவுக்கு தனசேகர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கின்ற நம்மளுடைய மகளிர் குழு சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அறக்கட்டளை ஏகே அறக்கட்டளை, ஏகேங்கிறது ஏங்கிறது அயோத்தி என்னுடைய தாய் பேர், காணாங்கிறது கற்பத்தேவர் என்னுடைய தகப்பனார் பெயர். அவர்களுடைய பெயரிலே நம்ம ஏகே அறக்கட்டளை நிறுவனம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கி இன்று இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையின் நோக்கம் என்னவென்றால் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது இந்த virugambakkam சட்டமன்ற தொகுதியில். அதன் அடிப்படையில் பல்வேறு வகையான தொண்டு நிறுவனங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலவச அமரர் ஊர்தி வைத்து உள்ளோம். இலவசமாக அந்த பிரிசர் பாக்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்காக இரண்டு டிரைவர்கள், இரண்டு வாகன ஓட்டிகள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அதே போல் நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாக இந்த தொகுதியில் சுமார் நாற்பதாயிரம் மகளிர் சுய சுய உதவிக்குழு உறுப்பினராக உள்ளார்கள். இதுவரை ஏறத்தாழ நூற்றி அறுபது கோடிக்கு மேல் மகளிர் சுய உதவிக்குழுக்காக கடன் பெற்று கொடுத்துள்ளோம். அந்த கடனை முறையாக திருப்பி செலுத்தியதால் தொடர்ந்து வங்கிகள் மூலியமாக நம்முடைய மகளிர் குழுக்களுக்கு, அதாவது இந்த பிரைவேட் வங்கியில் கரெக்டாக லோன் கட்டிட்டா ஃபோன் பண்ணி கூப்பிடுற மாதிரி எங்கள் மகளிருக்கு வாங்க வாங்க லோன் ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தொடர் நிகழ்ச்சியை ஒரு தொடராக ஒரு சூப்பர்வைசர் போன்று ஒரு களப்பணியாளராக எங்களுடைய பகுதியில் ஒரு பனிரெண்டு களப்பணியாளர்கள், இரண்டு தட்டச்சர்கள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு தனியார் நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கோம் அந்த தொண்டு நிறுவனத்தை. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் நிகழ்ச்சியாக எட்டாயிரம் பேருக்கு விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் நம்மளுடைய முதல்வர், இப்போது முதல்வர், அப்போது வந்து எட்டாயிரம் பேருக்கு நலத்திட்டங்களை வழங்கி மிக சிறப்பாக சிறையாற்றி ஆற்றினார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்பேடு, இப்படி பல்வேறு தலைவர்கள், குறிப்பாக இன்னைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள், நம்மளுடைய அண்ணன் ராஜா அவர்கள், மரியாதைக்குரிய வேலு அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணனுடைய மா சுப்பிரமணியன் போன்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் ஆர் எஸ் பாரதி, பூச்சி முருகன், சூர்யா வெற்றிகுண்டன் போன்ற கழக நிர்வாகிகளை வச்சு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றும் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக துவங்கியுள்ளோம். தேர்தலுக்கென்று நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாக மூவாயிரம் பேர்களை உறுப்பினராக தேர்தல் பணிக்காக போட்டுள்ளோம். அவர்களுக்கு ஒரே மாதிரியான சீருடையை வழங்கியுள்ளோம். அவர்களுடைய பணி வந்து கழகத்தினர் இன்றைக்கு தளபதி எப்படி கழகத்தினருக்கு ஊண்டுதலாக இருந்து பல்வேறு வகையான தேர்தல் உத்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அதே போல அவர்களுக்கு நாங்களும் ஒரு தேர்தல் பணியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தல் பணிக்கென்று ஒரு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி உள்ளோம். இது வரைக்கும் பயனடைஞ்சுன்னு பார்த்தா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் பயனடைச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூன்று முறை எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் தொடர்ந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் திருமண உதவிகள் அவங்களுக்கு என்ன கேட்குறோம் அதே மாதிரி வாழ்வாதாரமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின், தையல் மிஷினா நாலாயிரம் மூவாயிரம் கிடையாது, இருபத்தையாயிரம் ரூபா உள்ள பொருள் தையல் மிஷினு, உஷா கம்பெனி, சவ்வாக்கியா, இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கம்பெனிலேருந்து அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்குறோம். மற்ற மாதிரி இந்த லோக்கலில் இருக்கிற கம்பெனிலேருந்து ஐஎஸ்ஏ முத்திரை குத்துன கம்பெனிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மக்களுக்கு வேண்டி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு தனசேகரன் அவர்கள் அவரால் இயன்ற அளவுக்கு மக்களுக்கு இந்த தொகுதியிலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் இந்த மேடையில கூட புடவை கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்துக்கணும் உரிமையோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வை மிகுந்த சிரிப்போ சிறப்போடு வடிவமைத்து செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த வகையிலே மாண்புமிகு நம் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களும் இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு யோசிச்சு பார்த்தா ஐயா கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை வழி நடத்தியவர். அவர் வழியிலே இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடிய அண்ணன் தனசேகரன் அங்கிருந்து வந்திருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு சொத்தில் சம பங்குன்று சட்டம் போட்ட ஒரே தலைவர் இந்தியாவில் ஐயா கலைஞர் என்ற மகத்தான தலைவர் தான். அவர் வழியில வந்து இன்னைக்கு மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை யாருக்கு அளிக்கிறார் என்று சொன்னால் தாய்மார்கள், சகோதரிகள் உங்களுக்கு தான் தரார். முதல் முதல்ல பெண்களுக்கு இந்தியாவில் ஒரு மாநிலத்துல பஸ்ல இலவசமா போலானா இன்னைக்கு ஆறு மாநிலத்துல இருக்குது. ஆனால் முதல் மாநிலமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நேரத்தில் அறிவித்து செயலாக்கிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் மாண்புமிகு தளபதி அவர்கள் தான். ஆக அவர்கள் இயக்கத்தின் வழியில் அண்ணன் தனசேகரன் அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் இயக்கத்தையும் இந்த அறக்கட்டளை மிகுந்த சிறப்போடு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த அறக்கட்டளை பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று அவர்களையும் அந்த குழுவின் அறக்கட்டளை சார்பாக அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் வந்து மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறேன். பத்து வருஷமாக அங்கே அண்ணன் குழுவில் தாங்க வே வேலை பார்த்துன்னு இருக்கிறேன். அண்ணன் வந்து எனக்கு மிஷின் கொடுத்துருக்குறாங்க. வா என்னோடய வீட்டுக்காரர் இறந்துட்டார். வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் இறந்தப்ப வரல அண்ணன், ஒரு மாதம் கழித்து தான் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஐயாயிரரூபா காசு கொடுத்துட்டு, நல்லா இருமா, எதுவாக இருந்தாலும் அண்ணன் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு வரும்போது வீட்டை விட்டு வரும்போது சொன்னாங்க, உனக்கு வந்து மிஷின் நான் வாங்கி தரேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ, வெளியிலலாம் வேணாம், வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தே சுய தொழில் செஞ்சு நீ பொழைச்சிக்கோ, கைத்தொழில் தெரியுதுல்ல உனக்கு அப்படின்னு சொல்லி அவரே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அண்ணனுக்கு வந்து நம்ம வந்து கேட்காம இல்லை, கேட்டே கே யாரும் எனக்கு செய்ய மாட்டாங்க. எனக்கு கேட்டாமலே நான் உனக்கு ஒரு மிஷின் வாங்கி தரேன், அதை வச்சு நீ வீட்டில் இருந்த மாதிரியே பொழைச்சிக்கன்னு சொல்லி எனக்கு இந்த உதவி செஞ்சுருக்கிறாரு அண்ணன். அவருக்கு ரொம்ப வாழ்நாள் முழுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி அண்ணன். இன்னும் கவுன்சிலர் இப்படி இருக்கும்போதே நமக்கு இந்த மாதிரி உதவியெல்லாம் செய்கிறாங்க. இன்னும் நல்லா பெருசாக அண்ணன் எனக்கு நம்ம ஏரியாவுக்குலாம் வந்தாக்க இன்னும் நமக்கு பெருசாக நிறையா செய்வாங்க. அதுவும் மகளிர் குழு லேடிஸுங்களுக்கு நமக்கு என்ன தேவையோ, நம்ம கூட பிறந்த அண்ணனாக இருந்து நமக்கு என்ன தேவையோ நம்ம தேவையை வந்து நம்ம கேட்காமலே நமக்கு தேவை என்னவோ செஞ்சு கொடுப்பாரு.
எங்கள் அண்ணான்றவர் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரிங்க. எங்கள் அண்ணா ஆஃபீஸில் என் தோழி ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணா என்ன செஞ்சாலும் எங்கள் தோழி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணா செய்கிற உதவி வந்து இப்போ நேற்று இல்லை, ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்காரு. பதவியில் இருக்கும் போதும் செய்கிறாரு, இல்லாத போதும் செய்கிறாரு. அவர் வந்து எப்போவுமே பப்ளிக், அதாவது நான் செஞ்சேன் அப்படின்றத காட்ட மாட்டார், ஆனால் சொல்லாமல் செய்வார். அது வரைக்கும் அண்ணனை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப எங்கள் கூட பிறந்தவராக, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நான் நினைக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு இல்லை என்றைக்குமே அவர் எங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செய்யணும். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஆண்டவர் அவரை நல்லா வைக்கணும்.
என் பேர் சுகந்தி. என் virugambakkam தொகுதியில ராணியண்ண நகர்ன்ற இடத்துல இருந்து நான் வரேன். இங்க பாத்தீங்கன்னா virugambakkam தொகுதியில ஏகே அறக்கட்டளை அப்படின்ற பேர்ல வந்து அண்ணன் dhanasekaran அவர்கள் வந்து மகளிருக்கு நிறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. குழு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிட்ட வச்சுட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு தேவையான பொருட்கள், உதவிகள், கல்வி உதவித்தொகை, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலுக்கு தேவையான தையல் மிஷின், இந்த மாதிரிலாம் கொடுத்து பெண்களுக்கு வந்து ரொம்ப உதவியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டே இருப்பாங்க அண்ணன். அது வந்து முடிவே இருக்காது. ஒன்று முடிஞ்சா ஒன்று, ஒன்று முடிஞ்சா ஒன்று அப்படின்ற மாதிரி நலத்திட்ட உதவிகள் வந்து அடுத்து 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 செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த virugambakkam தொகுதியில இருக்கிற பெண்கள் அனைவருமே வந்து அண்ணனால நிறைய நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். இன்னும் எங்களுக்கு அவர் செய்வாரு அப்படின்ற என் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இன்னும் அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க எங்களுக்குன்ற நம்பிக்கை இன்னும் அதிகமாவே இருக்கு.
என்னோட பேர் சரோஜா ராதாகிருஷ்ணன். நான் நூற்றி இருபத்தி ஏழாவது தொகுதியிலேருந்து வட்டத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தனசேகரன் வந்து இப்போ இல்லை, ஒரு இருபது வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. ஒரு மூணு நாலு தேர்தல் அவங்க சந்திச்சிருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறது தோக்குறது அவங்களோட முயற்சியே இல்லை. பட் மக்களுக்கு நல்லது செய்யணும். நிறைய லேடிஸை பொறுத்தளவு அண்ணா நிறைய பண்ணியிருக்காங்க.
என் பேர் மாலதி. நான் எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். அண்ணன் எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நல்ல மாதிரியாக செய்வார். ஏழை எளியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இது எல்லாம் நல்ல மாதிரியாக செய்வார். அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. அவர் மேலே நாங்கள் குறை சொன்னதில்லை. நான் இருபது வருஷமாக இருக்கிறேன் கட்சியில்.
இந்த குழுவுல எவ்வளவு வருஷமா இருக்கிறீங்க? இந்த குழுவால உங்களுக்கு என்ன பயன் அடைஞ்சிருக்குது?
ஆ நிறைய பயனடைஞ்சிருக்கு குழுவால்.
ஆஹ் உங் தனசேகர் சார் வந்து உங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரா, இல்ல தொகுதி மக்களுக்கு எவ்வளவு?
எனக்கு ஜனத்துங்க தொகுதிக்கே ஹெல்ப் பண்ணுவார். அவர் இருந்தாருன்னா எங்களுக்கு ஒரு பலம் மாதிரி தான், யானை பலம் மாதிரி தான்.
ஆஹ் ஆஹ் இன்னைக்கு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு அவரு?
எனக்கு தையல் மிஷின் ஒரு நட கொடுத்துருக்காரு. இது கல்யாண சீர்வரிசை எங்கள் பொண்ணுக்கு.
ஆஹ் ஓ, ஏற்கனவே ஒரு உதவி செஞ்சிருக்காரு, இன்னைக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி சார்.
நலமுடன் வாழ்க. நன்றி சொல்ல.
வணக்கம், என் பேர் பரிமலா. ஆஹ் இந்த நலத்திட்ட உதவியில நான் மகளிர் குழுவுல இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன். ஆஹ் அண்ணா வந்து தனசேகர் அண்ணன் வந்து அவர் குழு இதுலதான் இருக்கேன். நானு இருபது வருஷமா நல்ல இது பண்றாரு அவரு. எங்க மக்களுக்கு வந்து மகளிர் சுய உதவி குழுக்கு வந்து எந்த அளவுக்கு பயனடைகிற அளவுக்கு ஆஹ் நல்ல விதமா அவரு செய்து கொடுத்து எல்லாத்தையும் பெண்கள் என்ன கேக்குறாங்களோ அது எல்லாமே செய்து கொடுக்குறாரு. ஆஹ் அதுக்கப்புறம்
இந்த அதாவது இவ்வளவு உதவிகளை செய்யறாருல, பெண்களுக்கு சுய உதவி குழு அமைச்சிருக்கிறாரு, பெண்களுக்குன்னு நிறைய உதவிகளை செய்யறாரு, அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
ஆஹ் ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும். அவர் குடும்பம், அவரு கூட ஒர்க் பண்றவங்க எல்லாரும் ரொம்ப நல்ல மாதிரியா இருக்கணும். எல்லாருமே அவர் கூட ஈடுபட்டு எல்லாரும் சிறப்பா எல்லாரும் நடத்துறாங்க.
ம். சரி, இப்ப சுய உதவி குழு தாண்டி மத்தவங்களுக்கு எல்லாம் எப்படி உதவி செய்யறாரு தனசேகரன் சார் அவருக்கு?
எல்லாருக்குமே நல்லது செய்யறாரு. அதாவது சுய உதவி குழுன்னு இல்லாமல பொதுப்படையா வந்து எல்லாருக்குமே நல்லது அவரு பண்றாரு. நல்லது.
தனசேகர் அவர்களால எந்த அளவுக்கு பெண்கள்லாம் அதிகமா பயனடைகிறாங்க?
நிறைய நிறைய பாதிக்க நிறைய பேருக்கு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பேருக்கு செய்கிறாங்க.
பெண்கள் தாண்டி வேற எந்த வகையில நிறைய பேருக்கு உதவி செய்யறாரா? எந்த அளவுக்கு அவங்களும் பலன் அடைகிறாங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பலன் அடைகிறாங்க எல்லாருமே. எல்லாருக்குமே எல்லா உதவியும் பண்ணுறாங்க.
இந்த நேரத்துல அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
ரொம்ப நன்றி தான் சொல்லணும், வேற என்ன சொல்லணும்.
இதற்கடுத்து அனைத்து வா அனைத்து குடும்பமுமே கட்சி சார்பெல்லாம் கிடையாது. இந்த அறக்கட்டளையின் நோக்கம் கட்சி சார்பெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் எ எங்கள்கிட்ட யார் வேணான்னு சொல்கிறாங்களோ அவங்கள தவிர மற்ற எல்லாரும் கொடுக்குறோம், கொடுத்துட்டே இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் ஒருத்தர் மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த வாரில் இறந்துட்டார், எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரரு. அவருக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம். போய் ஒருத்தர் டிராக்டர் இழந்து தீ பிடிச்சிருச்சு, அதை தேடி போய் அந்த ஊரில் போய் சேலம், அவங்க சேலத்து பக்கத்தில் அந்த ஊரில் போய் நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்து அவருக்கு ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்தோம். அதாவது எங்கே எங்களுக்கு பாதிப்புன்னு தெரியுதோ அங்கே எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக எங்களால் முடிந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கு. அதுதான் நம்ம சேர்த்துருக்கிற சொத்து. அது நிரந்தரமாக இருக்கிறதுக்கு வேண்டிய இவ்வளவு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறோம்.